ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, எனக்கு ஒரு சத்தியம் செய்து கொடுப்பாயா? நாளை உன்னை தேடி வரும் இந்த உறவுக்காகத்தான் நான் கேட்கின்றேன். உன்னை வெறுத்து ஒதுக்கிய கண்களை வேடிக்கை பார்க்க நான் வைக்கப் போகின்றேன். தனித்து நிற்கிறாய் என்று பல பேர் உன்னை கூடி பேசினார்கள் அல்லவா? நீ தனித்து நின்றாலும் தனித்துவமாய் நிற்பாய். அதற்கு நான் பொறுப்பு தங்கமே. நீ பத்தோடு பதினொன்றாக நிற்பதை விட நீ தன்னந்தனியாக இருப்பதனால் உன் வாழ்க்கையின் முன்னேற்றத்திற்கான பாதையை கண்டறிவாய். அதிலே உன் பயணம் தொடர்ந்து கொண்டே இருக்கும் பொழுது மேலும் உன் அப்பா நான் உன்னோடு இருக்கின்றேன். நீ எதற்கும் கவலை கொள்ளாதே. நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியிலும் நான் இருக்கின்றேன் தங்கமே. உன் கவசம் போல் நான் பாதுகாக்கின்றேன். பயப்படாமல் நேர்மையுடன் துணிந்து செல், நல்லதே நடக்கும். இப்பொழுது எனக்கு ஒரு சத்தியம் செய்து கொடு. நாளை உன்னை தேடி ஒரு உறவு வரப்போகின்றது. அந்த உறவுடன் உன்னுடைய வாழ்க்கையை சந்தோஷமாக நீ வாழப்போகின்றாய். அதனால் தான் நீ அந்த உறவுடன் எவ்வாறு எல்லாம் இருப்பாய் என்பதை எனக்கு சத்தியம் செய்து கொடு தங்கமே. நீ நேசித்த அந்த நபரே உன்னை தேடி நாளை வருகின்றார் தங்கமே. உனக்கு ஒரு நல்ல சிந்தனை கூறுகின்றேன் கேள். உன் வாழ்க்கையில் முன்னேற்றம் வராமல் உன் அருகே இருந்தும் தடுக்கும் சில உறவுகளை உனக்கு நான் முகம் காட்டி இருக்கின்றேன். ஆகையால் துயரம் தரும் மனிதர்கள் யாராக இருந்தாலும், எவ்வளவு பெரிய உறவாக இருந்தாலும், அவர்கள் உன்னுடைய வாழ்க்கையில் தடை கற்களாக இருந்தால் அவர்களை தூரம் வை. உன் வாழ்க்கையில் பாதிப்பு பிரச்சனைகள் உனக்கு சரியாகிவிடும். பிறகு உன் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் அடைவாய். அதனால் புரிந்து நடந்து கொள் தங்கமே. அப்பா ஒரு வழியும் தெரியாமல் தான் உங்களை நாடி வருகின்றேன். அதன் பிறகும் ஒரு வழியும் தெரியலையே என்று உன் மனம் உனக்கு உச்சபட்சமான பயத்தை ஏற்படுத்தி உன்னை தவறான பாதைக்கு அழைத்து செல்ல முயற்சி செய்யும். கொஞ்ச நேரத்தில் கரை இருக்க அதுவரை நீந்தி வந்த ஒருவர் கரை தெரியவில்லை என்று திரும்ப நினைத்தால் எப்படி சிக்கல் ஆகுமோ அப்படி ஒரு சூழ்நிலையை உன் மனம் உருவாக்க நினைக்கின்றது.
ஆனால் என் மீது கொண்ட பக்தியால் உன் நம்பிக்கை உன்னை தடுத்து கொள்கின்றது. நீ வெகு தூரம் போராடி வந்து உள்ளாய். நம்பிக்கை தளராமல் இரு. நாளையே உன் உறவு உன்னை தேடி வரும். அவர்களுடன் சந்தோஷமாக உன்னுடைய வாழ்க்கையை நீ வாழத் தொடங்கு. நான் இருக்கின்றேன். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.